நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு நல்ல பருப்பு வச்சு ஒரு உருண்டைங்க. யூஸ்வலாக நம்ம வந்து எல்லா பருப்பெல்லாம் கலந்து கலந்து உருண்டை பண்ணி அதை குழம்பெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இதை டிஃபனாக கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி ஒரு டிஃபன் தான் இது. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆரிய வைசிய குரூப்பில் அவங்க பண்ணுறது, அது குறிப்பிட்ட சமூகம் வந்து இது இது மாதிரி பண்ணுவாங்க. முந்தைய எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு லலிதாமாங்கிறவங்க கொடுத்து அனுப்புவாங்க. நான் சொன்னேன், இது என்ன பருப்பு உருண்டை குழம்புல போடுற பருப்பு உருண்டை தனியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கேன். பட் அவங்க சைட் டிஷ் அதெல்லாம் வச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அப்படி இருக்கிற இதில் வந்து ஒரு எனக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆனாங்க ஒருத்தவங்க, அவங்களும் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து சொன்னாங்க, இந்த நுச்சின உண்டான்னு சொல்லுவாங்க, இதை எங்களில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்ககிட்ட நான் கேட்டேன் இதை பற்றி. அப்போ அவங்க சொன்னதை வச்சு தான் நான் இன்றைக்கி இதை பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதில் ஒரு முக்கால் கப்பு துவரம் பருப்பு. எந்த கப்பில் அந்த ஒரு கிண்ணமா கப்பா எதில் அளந்தீங்கன்னாலும் முக்கால் கப்பு. அதுக்கு நான் வந்து அந்த குட்டி அரை அழகு இருக்கு இல்லையா, குட்டி அழகு நூறு கிராம் கொண்டதுல அதில் முக்கால் கப்பு துவரம் பருப்பு எடுத்தேன். அதுலேயே கால் கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டேன். உளுந்து வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அதில் போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். அது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டு இப்போ அரைப்போம். அரைச்சதுக்கப்புறம் அது என்னென்ன பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். ஒரு அரைச்சி வச்சாச்சு பாருங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணியே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு வெங்காயம் பொடியாக நறுக்குன இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. தேங்காய் மட்டும் நல்லா ஒரு கால் கப்பு தேங்காய் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா வந்து தேங்காய் நிறைய இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். இதில் அரைக்கும் போது உப்பும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இதில் மஞ்சள் பொடி விருப்பப்படுறவங்க போட்டுப்பாங்கன்னு சொன்னாங்க. பட் எனக்கு அதில் மஞ்சள் நான் போடலை. மஞ்சள் பொடி போடும்போது அது சில நேரங்களில் அந்த பச்சை வாசனை இருக்குமோ என்னமோன்னு ஒரு சின்ன இது, அதனால் நான் சேர்க்கலை. விருப்பப்பட்டவங்க அந்த கலருக்காக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம், லேசாக ஒரு பெருங்காயம் கொஞ்சம், ஏன்னா பருப்பு சம்மந்தப்பட்டது இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக அந்த பெருங்காயம் கொஞ்சம் நல்ல வாசம், அதனால் நான் லேசாக சேர்க்குறேன். கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஜஸ்ட் அது போதும். அதோட கொஞ்சமாக சீரகம், ஜஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், நம்ம போட்டிருக்க அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போதும். அப்புறம் நல்லா ஒரு டீஸ்பூன் நெய், பெரிய டீஸ்பூன் இருந்தால் ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன் இருந்தால் ஒன்றரை டீஸ்பூன் ஊற்றுங்க கொஞ்சமாக, அவ்வளோதான். இது போட்டு கலந்துட்டு இந்த பக்கம் நான் வந்து இட்லி பானையில் இட்லி தட்டு வச்சுருக்கேன், அதாவது இடியாப்ப தட்டு வச்சுருக்கேன். அது எண்ணெய் தடவி வச்சுருக்கேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வைக்கலாம்.
இந்த மாதிரி உருட்டி வச்சிடணும். இதை உருட்டி வேக வச்சுட்டு இதுக்கு ஒரு சட்னி, அது நான் சும்மா ட்ரை பண்ண சட்னி, அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வைக்கிறேன். ஏன்னா ஒன்று சாப்பிட்டுட்டு அப்புறம் வேணும்னா கூட இன்னொன்று எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ குறைச்ச தீயிலே வச்சு, அதிகமான தீ இருந்தால் சீக்கிரம் தண்ணி வற்றும். குறைச்ச தீயில வச்சு அதனால கொதிக்கிற நிலையில தீ வைக்கணும். வச்சுட்டு அது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுடணும். பருப்பு வேகணும் இல்லையா, அதனால வேகணும். இதுக்கு இடையில இந்த சட்னியை பற்றி நான் சொல்லிடுறேன். நான் ஒரு சட்னி சொன்னேன்னு சொல்றேன் இல்லையா, ஆக்சுவலாக வந்து அவங்க இதுக்கு வந்து ஒரு மோர்ல போட்டு அந்த ஆஹ் என்ன சிறகவரைன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி மூக்குத்தி காய், அதுக்கப்புறமா தம்பட்டங்காய் என்னமோ இதெல்லாம் சொல்றாங்க. அந்த காயெல்லாம் போட்டு ஒரு ஊறுகாய் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இந்த மாகாளி கிழங்கு ஊறுகாய் மாதிரி அவங்களும் மோர்ல போட்டு பண்ணி வச்சிருப்போம். பெரும்பாலும் இந்த மாதிரி உருண்டை கொழுக்கட்டைக்கெல்லாம் நாங்கள் வந்து அதை தொட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி உப்புமா இதுக்கெல்லாம் அதான் தொட்டு போனாங்க. ஸோ அந்த வகையில அது பண்ணி வைக்கணும், அது எங்கிட்ட கிடையாதுங்க. அதனால நான் என்ன பண்ணேன், இந்த பருப்புன்னு சாப்பிட்டா அது கொஞ்சம் நமக்கு நெஞ்சு அடைக்கும், டேஸ்டியாக இருக்கும், நல்லா இருக்கும் எல்லாம். ஆனால் கொஞ்சம் நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும், அந்த பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதுக்கு வந்து உமிழ்நீரை சுரக்க வைக்கணும், இதுக்கும் பொருத்தமாக இருக்கணும், டேஸ்டியாக இருக்கணுங்கிறதுனால நான் என்ன பண்ணேன், காஞ்ச மிளகா, அது பார்த்தீங்கன்னா தெரியும், காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, காஷ்மீரி மிளகா, அதாவது வேடிக்கை மிளகா, காஷ்மீரி மிளகா கூட இல்லை, வேடிக்கை மிளகா ஒரு மூணு மிளகா, கொஞ்சம் வெல்லம், அதுக்கு தகுந்தாப்புல புளி, உப்பு. இந்த மிளகாய்களை மட்டும் நான் வந்து கொதிக்கிற தண்ணியில ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு புளி, வெல்லம், உப்பு எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டேங்க. இந்த உப்பு, காரம், புளிப்பு இதோட இந்த உருண்டைக்கு சூப்பராக இருந்தது காம்பினேஷன். தொட்டு சாப்பிடும்போது வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சது. இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்காரு குமார் என்ன சொன்னாமா, சட்னிக்கு அதுக்கும் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா, அதனால அது ரொம்ப நல்லா இருக்குங்கிறதால இன்னைக்கு இது சொல்லியிருக்கேன். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அந்த மாகாளி கிழங்கு ஊறுகாய் வச்சிருக்கவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த உருண்டை அதோடய தொட்டு சாப்பிடலாம். இப்போ இந்த உருண்டை வெந்ததுக்கு அப்புறமா நுச்சின உருண்டை இது வெந்து வெந்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெந்தாச்சு. அந்த நிறம் மாறி நல்ல இதுவாக இருக்கு பாருங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
ஆனால் இது ஒரு நல்லா சுட சுட சாப்பிடணுங்க, நல்லா இருக்கு. ஆறுனாலும் நல்லா இருக்கு. பட் சூடாக சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டே எப்பவுமே எல்லாருக்கும் பிடிக்குமே. அந்த சூடாக சாப்பிட்டா அப்படிதான். அது எந்த வெயிலாக இருக்கட்டும், என்ன மழையாக இருக்கட்டும், நமக்கு சுட சுட சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தாங்க தெரியும். ஸோ அந்த வகையில் தான் இது. இதுவும் நல்லா சூடாக இந்த சட்னியை தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, எக்ஸலண்ட் டேஸ்ட். இதில் வந்து வேற எதுவும் கண்ணம்னு கலக்கலை. நம்ம வந்து ஜீரகமும் சரி, அந்த பெருங்காயமும் சரி, நமக்கு வந்து ஒரு நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும். பருப்பு சேர்ந்ததுல வாயு சேர விடாது. அதனால தான் பெருங்காயம்லாம் சேர்த்துருக்கோம், இஞ்சி சேர்த்துருக்கோம் எல்லாம். ஸோ நல்ல ஒரு டேஸ்ட் மட்டும் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியான டிஃபனு. இதுவும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா நிறைய கொடுத்தீங்கன்னா இந்த புரதச்சத்துன்னு சொல்கிற அந்த புரோட்டீன் வந்து அவங்களுக்கு வளர்ச்சிக்கு தேவைன்னு சொல்கிறாங்க டாக்டர் சொல்கிறது. ஸோ அந்த வகையில் இது நல்ல இந்த சின்ன உருண்டை சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் தான் எப்போ கொத்தமல்லி இந்த காயெல்லாம் வாங்கினா கொத்தமல்லி குசுறு கொடுப்பாங்க, அது மாதிரி ஒரு சின்ன உருண்டை லாஸ்ட்டில், அவ்வளோதான். இதை தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா பொடி தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். ஸோ நீங்கள் எப்படி வேணால் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு வித்தியாசமான டிஃபன், ஹெல்த்தியான டிஃபன். எண்ணெயெல்லாம் வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு, அதுவும் குறிப்பாக வயசானவங்களுக்கு ரொம்ப நல்ல டிஃபன். அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.